வணக்கம். நம்ம இன்றைக்கி mochai masala kulambu செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் நல்லெண்ணெய் ஊற்றி வெங்காயம் தக்காளியை போட்டு வதக்கிக்கிட்டு மஞ்சள் பூசணிக்காய் போட்டிருக்கேன், அதையும் நல்லா போட்டு வதக்கிக்கிறோம். அடுத்தது மொச்சை ஒரு கப் நான் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணிட்டு வதக்கிக்க போகிறேன். கொஞ்சம் ஓரளவு வதக்கிட்டு இருக்கும்போது கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். வதக்கினதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி, மஞ்சத்தூள் போட்டு குக்கர் போட்டு மூடி 4 விசில் விட்டு எடுக்க போகிறோம். அது ரெடி ஆகிட்டு இருக்க நேரத்தில் ஒரு பேனில் எண்ணெய் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பூண்டு, மிளகு, சீரகம், தனியா மிளகாய் இதெல்லாத்தையும் வதக்கி கருவேப்பிலையும் போட்டு வதக்கி மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு வாணலில் நல்லெண்ணெய் ஊற்றி தாளிப்பு வடகம், சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் போட்டு வதக்கிக்கிறோம். அடுத்தது உருளைக்கிழங்கை வேக வச்சு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கும் கருவேப்பிலையும் போட்டு வதக்கிக்கிறோம். இப்போ குக்கரில் வேக வச்ச மொச்சையை இதோட ஆட் பண்ணிட்டு கலந்து விட்டுக்கிறோம். ஒரு கொதி வரும்போது அரைச்சி வச்சுருக்க விழுதை இதோட ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்தது தேங்காவும் சீரகமும் அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். ஒரு நெல்லிக்காய் சைஸு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதோட ஆட் பண்ணிட்டு கொதி வரும்போது மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, பெருங்காயம் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இதோட ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கணும். தேங்காய் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. கொத்தமல்லி போட்டு இறக்குனா mochai masala kulambu ரெடி. இதை சூடான சாதத்தில் ஊற்றி புடலங்காய் பொரியல் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.